எங்களுடைய இதயத்திற்கு நெருக்கமாக நாங்கள் நேசிக்கிற எங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள், எளிய பிள்ளைகள், எங்களை கைவிட்டு விடாதீர்கள். நீங்கள் எளிதானதை செய்யாது சரிதானதை செய்யுங்கள். சத்தியத்தின் பக்கம் நில்லுங்கள். நீங்கள் அண்ணல் நபி பெருமானார் போதித்த புரட்சியின் வழியே நில்லுங்கள். இந்த தீய குப்பைகளை புறந்தள்ளுங்கள். ஒரு வாய்ப்பு இரு வாய்ப்பு கொடுத்தால் பரவாயில்லை. ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம். 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு சென்று அவர்கள் என்ன பேசினார்கள்? நம் உரிமைக்காக, நமக்காக அவர்கள் பதிவு செய்தது என்ன? இந்த தொகுதி பக்கம் வந்து அவர்கள் செய்த வேலை என்ன, பணி என்ன? உங்கள் பிள்ளைகள் எங்களினுடைய வேட்பாளர்களை பாருங்கள், யாரென்று தெரியாது. எளிய பிள்ளைகள், உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்தவர்கள், மிகச் சாமானியர்கள், ஆனால் ஆகப்பெரும் கெட்டிக்காரர்கள், கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், திறன் பெற்றவர்கள், அறிவாற்றல் தர்க்க அறிவு கொண்டவர்கள், அரசியல் அறிவை கற்றவர்கள், பெற்றவர்கள், தூய உள்ளத்தோடு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்கள். பணம் இருந்தால் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை என் உயிர் சொந்தங்கள் ஏற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா? பணக்காரன்தான் அரசியலுக்கு வந்து அதிகாரத்தை பெற முடியும் என்ற நிலை இருந்தால் அங்கு மக்களுக்கான சேவை எங்கிருக்கும்? ஒரு தேர்தலில் ஒரு வேட்பாளர் 100 கோடியை முதலீடு செய்கிறார் என்றால் எந்த நம்பிக்கையில்? பிறகு அதை 200 கோடியாக 300 கோடியாக சம்பாதித்துக் கொள்ளலாம் என்கிற நம்பிக்கையில். அது ஊழல் செய்வதற்கு, லஞ்சம் பெறுவதற்கான முதலீடு தானே ஒழிய மக்கள் சேவைக்கான முதலீடு அல்லது. சேவை செய்வதற்கு எதற்கு பணம்? மக்கள் தான் குடிநீருக்கு வரி, சாலைக்கு வரி, மின்சாரத்திற்கு வரி, கல்விக்கு வரி, மருத்துவத்துக்கு வரி, எல்லா வரியும் கட்டி விடுகிறார்கள். இவ்வளவு மின்கட்டண உயர்வு இருக்கு, தடை இல்லாத மின்சாரம் இருக்கா? அதை தர ஏதாவது வழி இருக்கா? பல ஆயிரம் கோடிகளை வாங்குவதில், மின்சாரத்தை பர்ச்சேஸ் வாங்குவதிலே முதலீடு செய்கிற அரசு ஏன் உற்பத்தியில் முதலீடு செய்ய முடியவில்லை? உற்பத்தியில் முதலீடு செய்தால் அங்கு நிரந்தர தீர்வு வந்துவிடும். வாங்குவதில் முதலீடு செய்தால் ஒரு அலகு மின்சாரத்துக்கு 50 காசு திருடினால் கூட பல ஆயிரம் கோடி ஓடி வந்துவிடும். இது என்ன கொடுமை என்று பாருங்கள். அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள், நீங்களாவது சிந்திக்கணும். ஒரு புரட்சிகர அரசியல் மாறுதலுக்கு நீங்கள் வித்திடணும். அதுக்கு எளிய பிள்ளைகள் உங்கள் உடன் பிறந்தார்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி வலிமை தர வேண்டும். நீங்க உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை உருவாக்க துடிக்கும் தலைமைக்கு மைக்கு சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும்.
இது ஒரு கருவி, இது ஒரு அடையாளம், அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு மாற்று அரசியலுக்கான புரட்சியை நீங்கள் இந்த மண்ணிலே விதைக்கணும். இந்த போக்கை மாற்றணும், அடிப்படை அமைப்பையே தகர்க்கணும். இது ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லக்கூடாது. 5 வயசுல போட்ட சட்டையை இப்பவும் போடுவேன்னு அடம்பிடிக்கக்கூடாது. 4 வயசுல போட்டு நடந்த செருப்பை 40 வயசுல போடுவேன்னு சுற்றிக்கிட்டு கூடாது. எது சரியோ தான் செய்யணும். சரியானதை செய்யுங்கள்ங்கிறான். சரியானது வென்றே தீருங்கிறான் புரட்சியாளர் சேகுவாரா. உங்கள் பிள்ளைகள் திரும்ப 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 அதே பேசிட்டு பாருங்க. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தான் சொல்லுவார், ஒருத்தன் ஒரே கருத்தை சொல்லிக்கிட்டே இருந்தான். ஏன் அதை கருத்தை சொல்லிட்டு இருக்கானே? அவன் கேட்கல இல்லை, அவன் கேட்குற வரைக்கும், அவன் மண்டையில் போய் நுழையிற வரைக்கும், அவன் சிந்தனையில் சேர்ற வரைக்கும் பேசிட்டே இருக்கணும். அவன் சிந்தனையில் போய் சேர்ந்துருச்சுன்னா அவன் ஏற்று நடக்க ஆரம்பிச்சிருவான். அப்புறம் வேற பேசலாம். நீங்கள் மலையை பாருங்க, மணலை பாருங்க, நான் பார்க்கவே இல்லையே, பார்க்கவே இல்லையே. என் தம்பி துறை சொன்னான்ல, இந்த மலைகளையெல்லாம் நொறுக்கி எடுத்து விட்டு போனால் உங்கள் நிலம் பாலைவனமாக மாறிவிடாதா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என் அருமை பெற்றோர்களே, தம்பி தங்கைகளே, ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த நாட்டின் வகுப்பறையிலே தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு நாட்டின் நலன் என்பது அந்த நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையல் அறையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு நாட்டின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நிலத்தின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாடு பெற்றிருக்கிற நிலத்தின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற நீரின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாடு பெறுகிற நீரின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாடு பெறுகிற மழையின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்து அமைகிறது. சான்று நான் தான். என்னுடைய ராமநாதபுரத்தில், ராமேஸ்வரத்தில் கடல் இருக்கிறது. எங்களுக்கு மழைப்பொழிவில்லை, வறட்சி. காரணம் மழை இல்லை, அதனால் அங்கு மழை இல்லை. அங்கு நீராவியாகி வருகிற அந்த ஈரக்காற்று, மேகமாகி மாறி வருகிற அந்த ஈரக்காற்றை மேற்கு தொடர்ச்சி மலை கம்பம், குமிழி, தேனியிலே தடுத்து நிறுத்தி மழைப்பொழிவை அங்கே கொட்டிடுது. அப்போ தேனி, கம்பம், குமிழி எல்லாம் செழிப்பாக இருக்குது, நாங்கள் வறண்டிருக்கோம். இதை நல்லா கவனிச்சுக்கணும். மழை இல்லை என்றால் மழை இல்லை, இதை நல்லா கவனிச்சுக்கணும். தாயின் முளைமார்பிலிருந்து பால் போல பூமி தாயின் மலை மார்பிலிருந்து தான் அருவி, அருவிதான் ஆறாக வருகிறது. இந்த எந்த அறிவியல் உயிரியல் உண்மையும் கற்றுக்கொள்ளாது நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு வாக்கு செலுத்தி பயனில்லை. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு மாளிகை கட்டி வைத்து விட்டு போக போகிறீர்களா? விலை உயர்ந்த மகிழ்வுந்து 2-3 கார்கள், கோடி கோடிக்கு ஆடிக்கார்கள் வாங்கி நிறுத்தப் போகிறீர்களா? வங்கியிலே பல ஆயிரம் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை வங்கியிலே போட்டு வைத்து விட்டு போக போறீங்களா? வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தருமா என்றால் உங்களிடத்தில் பதில் இருக்கா? பதில் இருக்கா?
கார் இல்லாமல் வாழலாம், செல்போன் இல்லாமல் வாழலாம், டிவி ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வாழலாம். ஆனால் நீரும் சோறும் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது என்கிற அடிப்படை உண்மை நீங்கள் அறியாததா? சுவாசிக்க உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல காற்று இருக்கா? குடிக்க தூய நீர் இருக்குதா? நீங்க குடிக்கிற தண்ணீர் குடிக்கிற தகுதியோடு இருக்கிற நீரா? அதுவா தெரியுமா? அதுவாது தெரியுமா? இது எங்கே தரப்படுத்தப்பட்டது? நீங்க குடுவையிலும் போத்தலையிலும் வாங்கி குடிக்கிற நீர் குடிக்கிற திறனோடு இருக்குதா? யார் சொல்லுவா? யார் அதற்கு சான்றிதழ் கொடுத்தது இதை மக்களிடத்தில் விற்கலாம் என்று? உங்களால் அப்படியே ஆப்பிளை வாங்கி சாப்பிட முடியுமா? உங்களால் திராட்சை பழத்தை சாப்பிட்ற துணிவு இருக்கா உங்களுக்கு? துணிவு இருக்கா? அது பழமா உணவா நஞ்சா? யார் சொல்லுவா? 3 வயசு குழந்தைக்கு புற்றுநோய் வருகிறது, ஏன் வருகிறது என்ற கேள்வி ஏன் எழவில்லை? தாய்ப்பாலை தவிர எந்த உணவும் இல்லாத குழந்தைக்கு ஏன் புற்றுநோய் வந்தது? தாயிடம் குடித்த பால் நஞ்சாயிட்டது. தாய்ப்பால் எப்படி விஷமானது? தாய் உண்ட உணவு நஞ்சாயிருச்சு. இப்படியே விட்டு விட்டு போக போறீங்களா உங்க பிள்ளைகளை? குடிக்க நல்ல நீர், சுவாசிக்க தூய காற்று, படிக்க நல்ல கல்வி, படித்தால் பார்க்க வேலை, அதுக்கு வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. 1000 500க்கு வேட்டிக்கு சேலைக்கு அரிசிக்கு பருப்புக்கு கையேந்துகிற ஒரு பிச்சைக்கார நிலையில் நம் பிள்ளைகளை விட்டு விட்டு செல்ல போறோமா? எப்படி? பணக்காரர்களுக்கு நோய் வந்தால் அப்போலோ காவேரி மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்து பிழைத்துக் கொள்கிறார்கள். நமக்கு நோய் வந்தால் நேராக பாடையை கட்டி சுடுகாட்டுக்கு செல்ல வேண்டியதுதான். இதுதான் இங்கே இருக்கிற மருத்துவ கட்டமைப்பு. சொல்லுங்க. அரசு பள்ளிக்கூடங்களை பராமரிக்க காசில்லை என்று மூடுகிற இவர்கள் 150 கோடிக்கு சமாதி கட்டுகிறார்கள். இவர்களுக்கு சமாதி கட்டாமல் நீங்கள் எப்படி இந்த நாட்டை காப்பாற்றுவீர்கள்? எப்படி காப்பாற்றுவீர்கள்? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என்னைக்காவது நீங்க சிந்தித்ததுண்டா? உலகத்தில் எத்தனை நாட்டு தலைவர்கள், இந்தியாவில் எவ்வளவு மாநிலத்தில் முதலமைச்சர்கள், காந்தி, நேரு இவர்களெல்லாம் கடற்கரையில் தான் சமாதி கட்டி படுத்திருக்கார்களா? இந்த நாட்டின் விடுதலைக்கு செக்கிழுத்த நம்ம தாத்தன் பாபு சிதம்பரனாரின் நினைவிடம் எது? பெருந்தலைவர் காமராஜர், தாத்தா முத்துராமலிங்க தேவர் ஒரு நினைவிடம் எல்லாம் எது? இவர்களெல்லாம் யார்? ரெண்டு ரெண்டு ஏக்கர் எடுத்து கடற்கரை கடற்கரை தானே இவர்களுக்கு எப்படி கல்லறையானது? யாரிடத்தில் இந்த கேள்வி எழுந்தது? எப்படி எல்லா மாநில முதலமைச்சர் இப்படி தான் கடற்கரை போய் ஆக்கிரமிச்சு படுத்து கிடக்கிறானா? இப்படித்தானா? ரெண்டு ரெண்டு ஏக்கரு ஒரு மனிதனுக்கு அதிகபட்சமாக என்னங்க 6 அடி 7 அடி தானங்க. எதுக்கு 2 ஏக்கரு? பள்ளிக்கூடங்கள் சமாதியாக இருக்கிறது, சுடுகாடாக இருக்கிறது, சமாதி நட்சத்திர விடுதி போல இருக்கிறது. நீங்கள் எழுதி வைங்கள், ஒரு நாள் உங்கள் மகன் இந்த சமாதியை தரமட்டமாக தகர்க்கல, நீ பார்த்துக்கிட்டே இரு.
நாட்டு அடிமைப்பட்டு கிடக்கும்போது விடுதலைக்கு போராடியவன்லாம் எங்கே புதைக்கப்பட்டிருக்கான், எங்கே விதைக்கப்பட்டிருக்கான்னு யாருக்கும் தெரியல. சும்மா வரேன் போகிறோம்லாம் படுக்கிறது, நீ அடுத்து சாகிரமிக்கப்படுகிறது. 8 ஏக்கர் இதுவரை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. கடற்கரை என் மக்களின் சொத்து. கடற்கரை கடற்கரை தான். அது எவருக்கும் கல்லறையாக இருக்க அனுமதிக்க முடியாது. வேணா நிலம் வாங்கி சொந்தமாக போய் கட்டிக்கிறங்க. 5000 ஏக்கரோட கட்டுங்க, நான் வேணான்னு சொல்ல. எந்த கோபமும் உனக்கு வரமாட்டேங்குது, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேற. 13 வருஷமாக கத்தி செத்தாச்சு. இதை எங்கேயாவது சுடுகாட்டிலேருந்து கத்துனா கூட 10 பணத்தை எழுப்பி எழுப்பி கொண்டு வந்திருக்கலாம். இந்த இனத்துக்கு முன்னாடி நீ கத்தி நெஞ்சு வெடிக்க கத்தி தொண்டை தண்ணி வறண்டு போகுது. இந்த முத நாள் இன்னும் 40 தொகுதிக்கு போகணும். எம்பிட்டு கத்தணுமோ, எவ்வளவு பேசணுமோ, என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கடைசியாக பார்த்தா அது வாக்கு எந்திரத்தில் அவன் விளையாடி விட்டு போகிறான். அவன் இன்னும் சொல்கிறான் அதில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு. அவர் சொல்கிறார், இந்த வாக்கு எந்திரத்தில் அது ஓட்டை மாற்ற போட முடியும்னு யாரும் நிரூபிக்க முடியலையே. அப்போ மூக்குத்திக்குள்ள பிட்டை கொண்டு போகலாம்னு மட்டும் யார் நிரூபித்தது? நீட்டு தேர்தல் எழுதும்போது என் தங்கச்சியிலுடைய மூக்குத்தி தோடை கலட்டுறீங்களா இல்லையா, உள்ளாடை கலட்டுறீங்களா இல்லையா? இந்த முத்தினியூண்டு மூக்குத்திக்குள்ள பிட்டை கொண்டு போய் எழுதிட முடியும்னு நம்புகிறாங்க, நம்ப சொல்கிறார்கள், நம்ப சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த எந்திரத்திற்குள் ஒன்றும் செய்ய முடியாது என்கிறார்கள். சந்திராயனுக்கு ராக்கெட் விட்டி இல்லை, சந்திராயன் சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் எங்கேருந்து விட்டீங்க? சந்திரனுக்கிட்ட போயா இல்லை இங்கே உட்காந்தா? இங்கே உட்காந்து இயக்கிற முடியுதுல்ல, இயக்கிற முடியுதுல்ல. நான் உங்களோடு பேசுவதை டெல்லியிலிருந்து ஓட்டு கேட்க முடியுதா இல்லையா? எங்கள் அம்மாவுக்கு நான் பேசுகிறத நீ பதிவு பண்ணுறீங்களா இல்லையா? முடியுதுல்ல. அப்புறம் அது மாதிரி அது ஒரு தொழில்நுட்பந்தான், செய்ய முடியும், செய்வார்கள். கவனமாக இருங்கள். வாக்கை செலுத்தி விட்டு வீட்டில் வந்து படுத்துறாதீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திமுக ஓட்டு போட்டால் பிஜேபி வராதுன்னு நீங்கள் இப்போ வளருது வருது வருதுன்றான். எனக்கு போட்டிருந்தா வராது, நீ அது செய்யலையே. பிஜேபி பிடிஎம் பிஜேபி பிடிஎம்னு குடு குடு படித்தான். அவங்க ஜெய் ஸ்ரீராம், இவ சக்கமா சொல்றா. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அவங்க ஜெய் ஸ்ரீராம், என்னங்க விலைவாசி இப்படி ஏற்றிட்டீங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என்னங்க அந்த ரெண்டு பெண்ணை இப்படி கற்பழிச்சு தீ வச்சு கொளுத்திட்டாங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என்னங்க பெட்ரோல் டீசல் விலையை இப்படி ஏற்றி விட்டுட்டீங்க, ஜெய் ஸ்ரீராம். அவங்க இவன் சக்கம்மா சொல்றா சக்கம்மா சொல்றா சக்கம்மா சொல்றா சக்கம்மா சொல்றா. அதே சக்கமாக தான் சொல்றா, உங்களை ஒரு நாள் வச்சு கொல்றா, பார்த்துக்கிட்டே இரு நீ. ஏன்னா ஒரு பகுத்தறிவு இயக்கம் முற்போக்கு இயக்கம்னு குடுகுடு படிச்சு தர்றான் ஊர் ஊரா ஓட்டுக்கு. சக்கம்மா சொல்றா சக்கம்மா சொல்றா, அவர் வந்துட்டா நல்ல ஆட்சி வரும்னு. எங்கே வருது?
இதை என் தாய் தந்தையர் எங்களை நம்பி வாக்கு செலுத்துகிறார்களோ, என் தம்பி தங்கைகள் செலுத்தி விடுவீர்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் உங்களுக்கு பழகிருச்சு. பழகிருச்சு.